ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க பல விஷயங்கள் எனக்கு எதிர் என்னோட நம்பிக்கைக்கு எதிராக கூட இருக்கலாம், அதுல தப்பு கிடையாது. அதுக்கு எதிராக பேசினா கூட எனக்கு கோபம் வரல. மதமோ ஜாதியோ நமக்கு தேவையில்லை, ஆன்மீகம் தேவை. இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நான் வந்து டெய்லி ஜெய் ஸ்ரீராம் சொல்றது ஆளுதான். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பஜ்ரங்கல் பலி சொல்லி தான் என்னோட ஒவ்வொரு மூச்சிலையும் அது உண்டு. ஆனா பரவாயில்ல, இங்க பல விஷயங்கள் எனக்கு எதிர் என்னோட நம்பிக்கைக்கு எதிராக கூட இருக்கலாம், அதுல தப்பு கிடையாது. Ideologies might be different, but பர்சனலா நமக்கு எந்த எந்த வன்மமும் கிடையாது, எந்த பகையும் கிடையாது. நம்ம எல்லாமே கனெக்டட் தான். ஒரு ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தானே நம்ம எல்லாருமே. We are all connected, we are all one. ஒரே ஒரு ஆட்டம், அந்த ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தான் நம்ம அத்தனை பேரும். ஸோ அந்த ஒரு டீப் கனெக்ஷன் அது இருக்கிறதுனால தான் என்னால பல விஷயங்கள் நான் இங்கே உட்கார்ந்து நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு எந்த விதமான கோவமோ எம்பாரஸ்மெண்ட்டோ ஒன்றும் கிடையாது. ஏன்னா பல விஷயங்கள் நான் டெய்லி பண்ணுறது விஷயங்கள், அதுக்கு எதிராக பேசினா கூட எனக்கு கோவம் வரல. ஏன்னா இது அதையெல்லாம் தாண்டி தான் ஹியூமன் கனெக்ஷன்ஸ். ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மதமோ ஜாதியோ நமக்கு தேவையில்லை, ஆன்மீகம் தேவை இல்லையா? அதை தான் நான் அதை தான் நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். மனுஷ சக மனிதனோட அன்பை அன்பை விட இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஸோ அதனால இந்த இந்த விழால கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Because ஏதோ ஒரு சின்ன அளவில் ஒரு சின்ன ஒரு ஒரு துளியோண்டு my wee bit ஒரு பாசிட்டிவ். ஏன்னா நம்ம எந்த சித்தாந்தத்துல சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம், ஆனா ஃபைனலி நம்ம எந்த பாதையில போனாலும் நம்மளோட நோக்கம் ஒன்னா இருக்கணும். மக்கள் சேவை, மக்களோட நலம், அதை தவிர வேற எதுவும் இல்லையே. எல்லாருக்கும் அதே உத்தேசம்தான். ஆக்சுவலி ஒரு பக்கத்தை சார்ந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட ஃபோக்கஸ்டா பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். என்ன மாதிரி பாத்தீங்களா, பிளாக் அண்ட் ஆரஞ்சு ரெண்டும் போட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டம். அது ஒரு பெண்ணா இருந்துட்டு இப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். Because we are soft targets. But அதிலெல்லாம் அதெல்லாம் நான் பயப்படவே இல்லை. ஏன்னா இந்த கனெக்ஷன் அதை விட பெருசா தெரிஞ்சது எனக்கு. So once again happy birthday Anna, many many happy returns of the day. இந்த விழாவில் கலந்துக்க முடிஞ்சதுல நான் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. Thank you so much once again. உங்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.